Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் மேட்டுக்கடை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் தாராபுரம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ரோடு பேஸு உங்களுக்கு ரெண்டு ஏக்கராக்கு வந்து இரநூறு அடி கிடைக்குங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் வெங்காயம் வச்சுருக்காங்க. தென்னந்தோப்பு சுற்றியுமே தென்னந்தோப்பெல்லாம் பண்ணிக்கிறாங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. சுற்றி தென்னந்தோப்பெல்லாம் இருக்குது பாருங்க. ஊரும் ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து ஊரும் ஒரு கிலோமீட்டருங்க. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்கள். பக்கத்தில் சுற்றி வீடுகள்லாம் இருக்குங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டரில் ஊர், பஸ் ஸ்டாப் எல்லாமே வந்துருங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த பூமி எம்டி லேண்டு தானுங்க. தண்ணி சோர்ஸ் இருக்குதா இல்லையான்னு நீங்கள் பக்கத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற பார்த்தா தெரிஞ்சிருங்க. தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க இது. வந்து இவங்களுக்கு நிறைய பூமி இருக்கிறங்காட்டி ஒரு ரெண்டு ஏக்கர் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. வெறும் லேண்டை தான் கொடுக்குறாங்க. பாருங்க, இது ஆப்போசிட் லேண்டுங்க. ஆப்போசிட்டில் வெங்காயம்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. தென்னந்தோப்பு, வெங்காயம் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, ஃபுல்லாமே விவசாயம் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.